Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச சூப்பரான ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், பானிபூரி மெத்தடில் நம்ம ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு. இது வந்து பானிபூரி கிடையாதுங்க, ஆனால் பானிபூரியை விட ரொம்பவே டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. பானி இல்லாமல் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அதுக்கு பதில் என்ன சேர்க்குறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வேக வச்ச பட்டாணி எடுத்துக்கலாம். பட்டாணி வந்து ஊற வச்சு நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான பட்டாணியாக இருந்ததுன்னா டேரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அது கூடயே உருளைக்கிழங்கு வந்து ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு அளவு எடுத்து வேக வச்சு தோலை உரிச்சிட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கிறேன். மிக்சியில் போட வேண்டாம், ஸ்பூன் வச்சோ இல்லை கை வச்சோ நல்லா மசிச்சு எடுத்துருங்க. இது கூட வந்து ஒரு அரை பெரிய வெங்காயம் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சீரகப்பொடி இருந்ததுன்னா சீரகப்பொடி சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மட்டும் போதுங்க. சில்லி வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். 1/4 ஸ்பூன் அளவு சில்லி சேர்த்துட்டு கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. சாட் மசாலா இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் லெமன் ஜூஸ் கூட 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சாட் மசாலா சேர்த்துருக்குறேன். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் லெமன் ஜூஸ் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது தாங்க நம்ம ஸ்டஃபிங்க்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதை ரெடி பண்ணி வச்சுட்டாலே நம்மளுக்கு முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடுச்சுங்க. கடகடன்னு செய்து முடிச்சிடலாம் இந்த ரெசிபியை. இதை சட்டுன்னு செய்யக்கூடியது பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் இந்த ரெசிபியை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பூரி பார்த்திங்கன்னா ரெடிமேடாகவே கடையிலெல்லாம் விற்குதுங்க. கிலோ வந்து 120 ரூபாயோ எவ்வளோவோ தான். 1/4 கிலோ வாங்கினீங்கனாலே ஒரு மாதத்துக்கு 3 தடவை செய்யலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 பூரி கிட்ட வரும். இதுதான் நான் கடையில் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே இருக்குது. நம்ம தனியாக ரவை ஊற வச்சு அது கூட ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி ரெடிமேடாக ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸாக இருக்கும். பசங்களுக்கு அப்பப்போ செய்து கொடுக்குறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கிறேன். நான் இந்த பூரியை வந்து முதல்ல பொரிச்சு எடுத்துடலாம். இதை எப்படி பொரிக்கணும்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. நல்லா சூடாக இருக்கணுன்னே போட்டால் தான் நல்லா உப்பி வரும். நீங்கள் எண்ணெய் காயாமல் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு உப்பி வராது. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது போட்டுட்டிங்கன்னா கடகடன்னு புஷ்ஷுன்னு உப்பி வந்துடும் போட்ட உடனேயே. இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பூரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். இது வெறுமனே கூட பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் முதல்ல பொரிச்சு எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட வேலை முடிஞ்சிருச்சு. பூரியை பொரிச்சு எடுத்தாச்சு, ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. வாங்க இது கூட சேர்க்க வேண்டிய டிஷ்ஷஸ் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஓமப்பொடி நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங் ரெசிபிங்க. இது கூட ரொம்பவே முக்கியமான ரெசிபி இதுதாங்க. கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம பானி எதுவுமே சேர்க்கல. பானி தண்ணிக்கு பதில் நம்ம இன்றைக்கி வந்து கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கிறோம். இது கூட தான் நம்ம சேர்த்து ஸ்டஃபிங் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். கடையில் செய்கிற பானிபூரியை விட வீட்லேயே நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் வச்சு சேர்த்து செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, கடையில் வாங்குகிற பானியும் சரி, ஒரு சிலர் வீட்லேயே பானிபூரி செய்தாலும் ஒரு சிலருக்கு அதில் புதினா இதெல்லாம் சேர்க்குறதுனால சளி பிடிக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி கூட பானிபூரியை ரெடி பண்ணி சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூரியெல்லாம் ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம செய்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு ஓமப்பொடி இருக்குதுல்ல, அது கொஞ்சம் மேலே தூவி விட்டுக்கலாம். ஓமப்பொடிக்கு பதில் நீங்கள் கார்ன்ஃப்ளெக்ஸ் கூட வச்சுக்கலாங்க. என்கிட்ட இன்றைக்கி ஓமப்பொடி இருந்ததுனால நான் இதை செய்திருக்கிறேன். அவ்வளோதாங்க, டேஸ்டான நம்ம தயிர் பூரி ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. பாருங்கள், பூரியை பொரிச்சு எடுத்தோம், ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சோம், கடகடன்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நம்ம வீட்லேயே பண்ணதுனால ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும். டேஸ்ட்டுமே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டேஸ்ட்டு மாற்றிக்கலாம். தயிர் ஒரு ஸ்பூனுக்கு பதிலாக நீங்கள் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கூட வச்சு கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே இதை கொடுத்தீங்கனாலே ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லைங்க, ஸ்நாக்ஸுக்கு வந்து நீங்கள் ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு தயிர் தனியாக கொடுத்து விட்டு கூட நீங்கள் பசங்களை எடுத்து வச்சு சாப்பிட சொல்லலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தயிர் பூரியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.